தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ராஜபக்சே ரத்து செய்ய இந்திய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. உறுப்பினராக சேர்ந்துள்ள அனைவருக்கும் உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன், கொழும்பு நீதிமன்றத்தால் தமிழக மீனவர்களுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ராஜபக்சே தனக்குள்ள அதிகாரத்தை கொண்டு ரத்து செய்ய முடியும் என்று கூறிய அவர், இதற்காக இந்திய அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
சீர்குலைக்கும் வகையில் கைதிகளையும் சிறை கைதிகளையும் பரிமாற்றம் செய்வதற்கு சர்வதேச சட்டத்தில் இடம் இருக்கிறது என்றாலும் மரண தண்டனையிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதுதான் முதன்மையானது. ஆகவே ராஜபக்சேவுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தண்டனையை தவிர்க்க முடியும், ரத்து செய்ய முடியும். எனவே இந்திய அரசு கூடுதலாக அழுத்தம் கொடுத்து மரண தண்டனையிலிருந்து அந்த 5 மீனவர்களையும் முதலில் காப்பாற்ற வேண்டும். அந்த தண்டனையை ரத்து செய்ய வலியுறுத்த வேண்டும்.
புதுச்சேரியில் தலித் மக்களுக்கான திட்டங்களை அரசு முறையாக செயல்படுத்தவில்லை என்றும், சிறப்பு கூறு திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினை மாற்று திட்டங்களுக்கு அரசு செலவிட்டு வருவதாகவும் திருமாவளவன் குற்றம் சாட்டினார்.